வணக்கம். இந்தியாவுக்கும் வங்கதேசத்திற்கும் இடையே ஒப்பீடு செய்வது கூட தேவையில்லை என்றுதான் நாம் நினைக்கிறோம். இராணுவமாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் யானையும் ஆட்டுக்குட்டியும் என்று கூட சொல்ல முடியாது. யானையும் எறும்பும் போன்ற ஒப்பீடாகத்தான் அது இருக்கும். சில நாட்களுக்கு முன்பு முகமது யூனுஸ் செவன் சிஸ்டர்ஸ் என்று அழைக்கப்படும் வடகிழக்கு மாநிலங்கள் குறித்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் அந்த பகுதி நிலத்தால் சூழப்பட்டுள்ளது, அந்த பிராந்தியத்தின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று கூறியிருந்தார் அந்த யூனுஸ். அதன் பிறகு இந்தியா வங்கதேசத்திற்கு வழங்கி வந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வசதியை நிறுத்தியது. கோவிட் காலத்தில் இயல்பாகவே உலகம் முழுவதும் சரக்கு போக்குவரத்து நின்று போயிருந்தது. அப்போது வங்கதேசம் போன்ற ஒரு நாட்டிலிருந்து சரக்கு போக்குவரத்து கிட்டத்தட்ட சாத்தியமற்ற நிலைக்கு வந்தது. வங்கதேசம் உலகின் டெக்ஸ்டைல் துறையில் முன்னணியில் உள்ள ஒரு நாடாகும். ஷேக் ஹசீனாவின் முயற்சியால் சுமார் 40 லட்சம் பேர் அந்த துறையில் பணிபுரிகிறார்கள். அதில் பெரும்பாலானவர்கள் பெண்கள் ஆவர். இந்த துறையில் இந்தியா, சீனா போன்ற நாடுகளுடன் போட்டியிடக்கூடிய நிலையில் வங்கதேசம் ஒரு முன்னணி பிளேயராக உள்ளது. கோவிட் காலத்தில் வங்கதேசத்தின் டெக்ஸ்டைல் பொருட்களுக்கு உலகளவில் தேவை இருந்தது. ஆனால் அவற்றை தேவையான இடங்களுக்கு எடுத்துச் செல்ல வங்கதேசத்திற்கு வசதிகள் இல்லாமல் இருந்தது. அவர்களின் துறைமுகங்கள், விமான நிலையங்கள், ஷிப்பிங் வசதிகள் போன்றவை மிகவும் குறைவான வசதியை மட்டுமே கொண்டுள்ளன. பெருமளவிலான சரக்குகளை கையாளும் வசதி அவர்களிடம் இல்லை. அப்போது ஷேக் ஹசீனா நரேந்திர மோடியை சந்தித்து எங்களுக்கு உதவுங்கள், இல்லை என்றால் எங்கள் நாடு சரிந்து போகும் என்று கேட்டுக்கொண்டார். இது உண்மையில் நடந்த நிகழ்வாகும். வங்கதேசத்தின் பொருளாதாரம் சரிந்து போகும் நிலையில் இருந்தது அன்றே. இந்தியாவை பொறுத்தவரை நரேந்திர modi அண்டை நாடுகளுக்கு எப்போதும் முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு தலைவராவார். அவரை இஸ்லாமிய எதிர்ப்பாளர் என்று சிலர் சித்தரிக்க முயன்றாலும் வங்கதேசம் ஒரு இஸ்லாமிய நாடுதான். அந்த நாட்டை காத்தது மோடிதான். modi அத்தகைய எந்த பாகுபாடும் எங்கும் காட்டுவதில்லை. பாகிஸ்தான் விஷயம் வேறாகும். ஆனால் வங்கதேசம் அப்படி ஒரு கோரிக்கை விடுத்த போது அவர் உதவி செய்ய தயாராக இருந்தார். எனவே இந்தியா வங்கதேசத்திற்கு ஒரு வசதியை கொடுத்தது. இந்தியா வழியாக கொல்கத்தா, டெல்லி போன்ற இடங்களில் இருந்து அவர்களின் சரக்குகளை உலக நாடுகளுக்கு எடுத்துச் செல்ல முடியும். அதோடு இந்தியாவுக்கு அருகிலுள்ள நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளுக்கும் இந்திய நிலம் வழியாக சரக்கு போக்குவரத்து செய்ய முடியும். அந்த வசதியை இந்தியா வங்கதேசத்திற்கு அனுமதித்தது. அவ்வாறுதான் 2020 இந்தியா தமது துறைமுகங்கள் மற்றும் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வசதிகளை வங்கதேச நிறுவனங்களுக்கு வழங்கியது. அது அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக அமைந்தது. இந்தியா இந்த சேவையை இலவசமாக வழங்கியது. அதற்காக இந்தியா எந்த பணமும் வாங்கியிருக்கவில்லை. அந்த இலவச வசதியால் வங்கதேச நிறுவனங்கள் தங்கள் பொருட்களை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல முடிந்தது. அவர்கள் அதை பயன்படுத்தி நன்றாக முன்னேறி வந்தார்கள். வங்கதேசத்தின் ஏற்றுமதியில் 85% டெக்ஸ்டைல் துறைதான் இருந்தது. மீதமுள்ள 15% மட்டுமே வேறு துறைகளில் உள்ளது. வங்கதேசத்தின் மொத்த GDPயில் இந்த டெக்ஸ்டைல் துறையின் ஏற்றுமதி 13 முதல் 15% பங்களிப்பை நல்குகிறது. அந்த வகையில் வங்கதேசத்தின் முதுகெலும்பே டெக்ஸ்டைல் துறைதான் என்று கூறலாம். கோவிட் காலத்தில் இந்தியாவிலிருந்து தேவைக்கேற்ப கப்பல்கள் மற்றும் விமானங்கள் உலகம் முழுவதும் சென்றன.
வங்கதேசத்தில் இருந்து வெளிநாடுகளுக்கு சேவைகள் மிகவும் குறைவு என்பது அந்த நாட்டின் ஒரு மிகப்பெரிய குறைபாடாகும். இந்தியா ஒரு பெரிய நாடாக இருப்பதால் இங்கிருந்து தொடர்ந்து கப்பல்கள் மற்றும் விமானங்கள் உலகம் முழுவதும் சென்றன. இந்தியா வழியாக சரக்கு போக்குவரத்து வங்கதேச நிறுவனங்களுக்கு பெரும் லாபம் ஏற்படுத்தி கொடுப்பதாகும். வங்கதேசம் அல்லது வேறு எந்த ஒரு நாட்டின் வழியாகவும் சரக்கு அனுப்புவதை விட 1/3 பங்கு செலவு மட்டுமே இந்தியா வழியாக கொண்டு செல்லும் போது ஆகிறது. அதை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போதுதான் முகமது யூனுஸ் இந்தியாவை குறை கூறியுள்ளார். அதனால் இப்போது இந்தியா அந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வசதியை நிறுத்திவிட்டது. அதன் விளைவாக டெக்ஸ்டைல் துறை முழுவதும் வங்கதேசத்தில் சரிந்து போயுள்ளது. பல நிறுவனங்கள் மூடப்படுவதாக வங்கதேசத்தின் அதிகாரப்பூர்வ ஊடகங்களில் செய்திகள் வந்துள்ளன. பலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது பல நிறுவனங்கள் தொழிலாளர்களின் எண்ணிக்கையை குறைத்து வருகின்றன. காரணம், பெருமளவு விற்பனை இருந்தபோது பல நிறுவனங்கள் அதிக தொழிற்சாலைகளை திறந்திருந்தன. அவை இப்போது செயல்படவில்லை. வங்கதேசம் வெளியில் பெரிய பேச்சு பேசிய போதிலும் அவர்களின் பொருளாதாரத்தில் இது பெரும் அடியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் இந்தியாவில் இருந்துதான் வங்கதேசம் அதிகம் நூல் வாங்கி வந்தது. இந்நிலையில் இந்தியா டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வசதியை நிறுத்திய போது அதற்கு பதில் என்று சொல்லி இந்தியாவிடமிருந்து நூல் இறக்குமதி செய்வதில் கட்டுப்பாடுகளை விதித்தது வெட்டித்தனமான யூனுஸின் அரசு. அதன் விளைவாக இப்போது அவர்களின் டெக்ஸ்டைல் துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியா தான் வங்கதேசத்திற்கு மிகவும் குறைவான விலையில் உயர்தரமான நூல்களை ஏற்றுமதி செய்தது. அதனால் தான் வங்கதேசம் தனது நூல் தேவையின் 90% வரை இந்தியாவிலிருந்து வாங்கி வந்தது. இந்தியாவுக்கு அருகில் இருப்பதால் போக்குவரத்து செலவும் குறைவாகும். இப்போது அந்த வாய்ப்பும் இல்லாமல் போய்விட்டது. டெக்ஸ்டைல் தொழில் சரிந்ததால் வங்கதேசத்தில் பல தொழிற்சாலைகள் உற்பத்தியை குறைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்டர்கள் குறைந்து வருவதால் தொழிலாளர்கள் வேலை இழந்து வருகிறார்கள். டெக்ஸ்டைல் துறை வங்கதேச GDPயில் பெரும் பங்கு வகிக்கிறது. இந்த துறை சரிவது நாட்டின் பொருளாதாரத்தையே பாதிக்கும். மொத்தத்தில் இந்தியாவை சீண்டுகிறோம் என்ற ஆவலால் தமக்கு தாமே ஆப்பு வைத்துக் கொண்டுள்ளது வெட்டி யூனுஸின் அரசு. இந்த சூழ்நிலையை இந்தியா மிக சரியாக பயன்படுத்தி கொண்டுள்ளது. யோகி ஆதித்யநாத், மமதா பானர்ஜி போன்ற முதல்வர்கள் டெக்ஸ்டைல் உற்பத்தியை அதிகரிக்கும் திட்டங்களை முன்னெடுக்கிறார்கள் மிக தீவிரமாக. அந்த மாநிலங்களில் எல்லாம் ஜவுளித்துறையை மேம்படுத்துவதற்காக பல்வேறு சலுகைகளை அறிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் கணக்கில் நிலங்கள் தொழிற்சாலைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. வங்கதேசம் நிர்வகிக்க முடியாத ஆர்டர்களை இப்போது இந்திய நிறுவனங்கள் ஏற்க தயாராகின்றன. இது இந்தியாவின் ஏற்றுமதி வருவாயை அதிகரிக்கும். அதற்கு கூடுதல் உற்பத்தி நடக்க வேண்டுமானால் அதற்கான அடிப்படை வசதிகள் கூடுதலாக தேவைப்படும். அதை உருவாக்கும் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது இந்தியா. முன்பு வங்கதேசம் நட்பு நாடாக இருந்ததால் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் விதத்தில் எதையும் செய்திருக்கவில்லை பாரதம். இந்தியாவுடன் நட்பில் இல்லாத ஒரு அரசாங்கத்தை பற்றி, அந்த அரசாங்கம் வழிநடத்தும் ஒரு நாட்டை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இப்போது இல்லை. அதனால் இந்தியாவின் ஜவுளித்துறையை மேலும் வலுவாக உயர்த்தும் விதத்திலான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வங்கதேசத்தின் அரசியல் பேச்சு அவர்களுக்கே பெரும் இழப்பாக மாறியுள்ளது. இந்தியாவின் உதவி இல்லாமல் அவர்களால் உலக சந்தையில் போட்டியிடவே முடியாது.
டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வசதி இல்லாமல் மலிவான இந்திய நூல் கிடைக்காமல் வங்கதேசம் இரட்டை சரிவை சந்திக்கும். இந்தியா இந்த வாய்ப்பை தன் வளர்ச்சிக்காக பயன்படுத்திக் கொள்கிறது. வங்கதேசம் இந்தியாவுடன் நல்லுறவை பேணாவிட்டால் வரும் ஆண்டுகளில் அவர்களின் பொருளாதார இழப்பு மேலும் அதிகரிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.